பங்களாதேஷ் கூட நம்ம மேட்சை வின் பண்ணிட்டோன்னு ரொம்ப அசால்ட்டாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா நேற்று மேட்ச்சில் நம்ம இந்தியா பல தவறுகளை வந்து பண்ணியிருக்கோம். நேற்று ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து முப்பத்தஞ்சு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் எடுத்துட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் ஃபீல்டிங்கில் நம்ம பயங்கரமாக சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி விட்டுட்டோங்க. ரெண்டு கேட்சை மிஸ் பண்ணிட்டோம், ஒரு ஸ்டெம்பிடை மிஸ் பண்ணிட்டோம். இதனால பங்களாதேஷ் வந்து இரநூத்தி இருபத்தெட்டு ரன் எடுத்துட்டாங்க. இல்லைன்னா பங்களாதேஷை இன்னும் கம்மியான ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணியிருக்கலாம். ஃபீல்டிங்கில் தான் இப்படி சொதப்பணும்னு பார்த்தா பேட்டிங்லேயும் நேற்று கொஞ்சம் சொதப்பிட்டோங்க. ஏன்னா ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் நல்லா தான் ஆரம்பித்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் இருக்கிற வரைக்கும் சூப்பராக தான் மேட்ச் போச்சு. ஆனால் எப்போ ரோஹித் சர்மா அவுட் ஆனாரோ பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை கொடுக்கவே இல்லைங்க. விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், அக்சர் பட்டேல்னு சொல்லி எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைக்கட்டுன்னு சொல்லி கம்மியான ரன்னுக்கே அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. நேற்று ஏதோ ஸ்கோர் கம்மியாக இருந்தனால பரவாயில்ல, நம்மளோட சுப்மன் கில்லு ஒத்தாளாக நின்று இந்த மேட்சை டேக்கிள் பண்ணி கொண்டு போயிட்டாரு. இதே ஸ்கோர் அதிகமாக இருந்து சேஸ் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்ன ஆறுது? ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்லேயே இந்த மிடில் ஆர்டர் பிரச்சனைனால தான் நம்ம கப்பை வின் பண்ண முடியாமல் போயிடுச்சு. திரும்பவும் அந்த பிரச்சனை அப்படியே கண்டினியூ ஆனால் எப்படி? மிடில் ஆர்டரை கொஞ்சமாவது இம்ப்ரூவ் பண்ணணுங்க. இதே மாதிரி சொதப்பிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போயிடும்.